நேற்றைய தினம் சற்றே நிம்மதி தரும் வகையில் தங்கம் விலை குறைந்திருந்தது. இந்த சூழலில் தங்கம் விலை இன்று எப்படி இருக்கும்? அமெரிக்கச் சந்தையின் விலை இந்தியாவிலே எதிரொலிக்குமா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது. உலகளவில் தங்கம் விலை கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து உயர்ந்து வந்தது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும் போதிலும் ட்ரம்ப் தான் அதற்கு பிரதான காரணம் என்றே சொல்லலாம். அவர் எடுக்கும் நடவடிக்கைகள், அவர் செய்யும் செயல்கள் தங்கம் விலை தொடர்ந்து உச்சத்திற்கு காரணமாக இருந்தது. இந்த காலத்தில் புவிசார் அரசியல் காரணமாக அமெரிக்காவில் ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அது உலகெங்கும் எதிரொலிப்பதாகவே இருக்கிறது. அதிலும் தங்கம் மார்க்கெட்டில் புவிசார் அரசியல் தான் தங்கம் விலையை பெருமளவு தீர்மானிப்பதாக இருக்கிறது. ட்ரம்ப் செய்த பல காரியங்களால் இந்தியாவிலும் தங்கம் விலை புதிய உச்சத்திற்கே பறந்தது. இந்தாண்டு ஆரம்பித்ததில் இருந்து மட்டும் தங்கம் விலை இருபது விழுக்காடு வரை அதிகரித்துவிட்டது. இவ்வளவு குறுகிய காலத்தில் தங்கம் விலை இந்தளவுக்கு அதிகரிக்கும் என்பதை யாருமே எதிர்பார்க்கவில்லை என்பதே உண்மை. இதன் காரணமாக தங்கம் விலை சீக்கிரமே சரியும் என பலரும் எதிர்பார்த்தனர். வல்லுனர்கள் சிலரும் கூட தங்கம் விலை குறையும் என்றே கணித்தனர். அதன் பிறகு தங்கம் விலை உயரவில்லை என்றாலும் கூட அதிகரிக்காமலேயே இருந்தது. இதனால் மக்கள் சற்றே மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த சூழலில் தங்கம் விலை கடந்த ஒரு வாரமாகவே அதிகரித்து வருகிறது. கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூ. ஒன்பதாயிரம் க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த ஜூலை பதினான்காம் தேதி இது ரூ. ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ஆக உயர்ந்தது. வெறும் ஐந்து நாட்களில் கிராமுக்கு ரூ. நூற்று ஐம்பத்தைந்து உயர்ந்தது. நேற்று மட்டும் சற்றே ஆறுதல் தரும் வகையில் பத்து ரூபாய் குறைந்திருந்தது. சர்வதேச மார்க்கெட்டிலும் தங்கம் விலையில் இதே போக்கு தான் நீடிக்கிறது. இடையில் சில காலம் இறக்குமதி வரி குறித்து ட்ரம்ப் பேசாமல் இருந்தார். ஆனால் இப்போது மீண்டும் அவர் அதை ஆரம்பித்துவிட்டார். இப்போது ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை இறக்குமதி வரியை ட்ரம்ப் தள்ளி வைத்திருக்கிறார். அதே நேரம் தினசரி மிரட்டல்களை அவர் கொடுத்தே வருகிறார். இதனால் இறக்குமதி வரி விவகாரத்தில் ஒரு தெளிவற்ற சூழல் இருக்கிறது. அதில் ஒரு தெளிவு வந்த பிறகே தங்கம் விலையில் தெளிவான பாதை தெரியும். நேற்றைய தினம் ஆபரண தங்கம் சவரனுக்கு ரூ. எண்பது குறைந்து ரூ. எழுபத்து மூவாயிரத்து நூற்று அறுபதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று யாரும் எதிர்பார்க்காத நிலையில் தங்கம் விலை கிராமுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் குறைந்து அனைவர்க்கும் இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளது. இன்று ஜூலை பதினாறு சென்னையில் இருபத்திரண்டு கேரட் ஆபரணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூ. முன்னூற்று அறுபது குறைந்து ரூ. எழுபத்திரண்டாயிரத்து எண்ணூறு க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ரூ. நாற்பத்தைந்து குறைந்து ரூ. ஒன்பதாயிரத்து நூறு க்கு விற்கப்படுகிறது.